ஜெய் பீம். நான் உங்கள் மெட்ராஸ்காரன் இளங்கோவன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பேசலாம், என்ன பேச போகிறோம் அப்படின்னா, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மெட்ராஸில் பிறந்து வளர்ந்து மெட்ராஸ்லேயே இன்னைக்கு ஒரு தன்னிரக தலைவனாக, சமத்துவ தலைவனாக, சகோதரத்துவம் சமத்துவமாக வாழ்ந்துட்டு போன ஒரு தலைவனாக, அவர் உண்மையாக நம்பிய பௌத்தத்தையும் பாபா சாஹேப் அம்பேத்கரையும் அறிவையும் அறிவியலையும் பாபா சாஹேப் அம்பேத்கர் கொண்டு வந்த அரசமைப்பு சட்டத்தையும் அது மூலியமாக இந்த மக்களுக்கு விடுதலையும் தன்னெழுச்சியான அறிவை இந்த மக்கள்கிட்ட அவர் எடுத்துகிட்டு போய் சேர்த்துருக்காரு. ஏன் அதை அவர் சேர்க்க வேண்டிய அவசியம் ஏன்? ஏன்னா இந்த மக்கள்கிட்ட அவ்வளவு திறமைகளும் அவ்வளவு பாசம் அன்பும் அரவணைப்பும். ஏன்னா இவங்க பிறப்பிலேயே சகோதரத்துவம் சமத்துவத்தை விரும்புகிறவங்க. அதனால இந்த மக்களுக்கு அறிவு மட்டும்தான் வேணும். அந்த அறிவு எப்படி வேணும்னா கல்வி மூலியமாக தான் நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் தீர்மானிச்சு அவருக்கு கிடைச்ச கல்வி மூலியமா, அவருக்கு கிடைச்ச அரசியல் அதிகாரத்தின் மூலியமா இந்த எளிய மக்களை, இந்த மண்ணின் மைந்தர்களை, மெட்ராஸ்காரர்களை அண்ணன் அரசியல் படுத்தினார். அந்த அரசியல் படுத்துறதுனால ஆளுகின்ற ஆண்ட இன்னைக்கு திராவிடம்னு சொல்லிக்கிட்டு இருக்க அனைத்து திராவிட கட்சிகளுக்கும் ஒரு சிம்ம சொப்பனமாக அவர் விளங்கினார். அவர் விளங்க வேண்டிய அவசியம் என்னென்னா, இன்னைக்கு எத்தனையோ கட்சிகள் தோண்டின்னு மறைஞ்சது. ஆனால் இன்னைக்கு எல்லாருமே திராவிடத்தை சார்ந்து தான் இருப்பாங்க. ஆனால் திராவிடத்தின் காலிலையும் அவர் வீட்டிலையும் போகாத ஒரே ஒரு தானை தலைவன், தன்மான சிங்கம் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மட்டும்தான். அப்போது அவரை நம்ம ஏன் இங்கே கொண்டாடலை? அவரை ஏன் கொண்டாடாமல் இருக்கோம்? அப்போது நம்ம என்ன செய்யணும்? அவர் என்ன அரசியலை முன்னெடுத்தாரோ, அவர் எந்த திராவிடத்தை எதிர்த்தாரோ, இந்த திராவிட அடிமைகளாக நம்ம இருக்க தேவையில்லை அப்படின்னு நம்ம மக்களுக்கு அவர் கொண்டு போய் சேர்த்தாரோ அதே அரசியலை நம்ம முன்னெடுக்கணும். இந்த திராவிட அரசியலை நம்ம புறக்கணிக்கணும். அடிமைகளை இருந்தது போதும். நமக்கான அரசியலை, நமக்கான தத்துவங்களை பாபா சாஹேப் அம்பேத்கர், புத்தர், அயோத்திதாச பண்டிதர், அண்ணன் பூவை மூர்த்தியார், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வழியில் நம்ம போய் இந்த அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்போம். நமக்கான உரிமையை, நமக்கான கடமையும், நமக்கான அதிகாரத்தையும் நம்ம வென்று தான் எடுக்க முடியும். யார்கிட்டையும் பிச்சை எடுக்க முடியாது. ஏன்னா இது பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெறும் போராட்டங்களால் இது சாத்தியமானா இல்லை. மிக பெரும் கல்வியினாலும் மிக பெரும் தன்னையெழுச்சினாலும் கொள்கையினாலும் கோட்பாடுனாலும் இது அனைத்தும் சாத்தியம். ஒன்றிணைந்தால் வென்றெடுக்கலாம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.